இந்த ஜூன் மாசத்துல ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு. ஜூன் மாதம் 1ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். sukiran முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா. இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த ரெண்டு கிரக அமைப்பு உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்க.
Stay updated with Bhakti videos. Press the subscribe button and tap the bell icon on the YouTube app and never miss an update from Giri Bhakti.
நமச்சிவாயம். ஆதித்யாய ச சோமாயா மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு, வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு. ஒன்று, ஜூன் மாதம் 1ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். sukiran இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா, அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக. இப்போ நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் நிறைய பண சிக்கல்கள். ஒன்று, ஒரே இடத்துல எல்லா பணமும் போய் சேர்ந்துக்குது. அந்த பணம் சேர்ந்தவர்களுக்கு எல்லாமே கூட ஒரு பெரிய இழுக்கு, ஒரு ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது. நிறைய ரைடு பார்க்குறோம், கோடி கோடியாக இவ்வளோ பைசா வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு அவப்பெயர் அவங்களுக்கு ஏற்படுது. கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படி சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது. அதை அப்புறம் சட்ட சிக்கலாக மாறுது. அப்புறம் அது அவங்களுக்கு ஒரு ஜெயில் யோகமாக மாறுது. அல்லது பணமெல்லாம் ஒரே இடத்துல போய் சேர்ந்துக்குது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் sukiran சனியோடு சேர்ந்திருந்தார். மீனத்தில் சனி ராகுவோடு சேர்ந்ததுனால நிறைய அரசியல் தலைவர்கள் நம்ம பப்ளிசிட்டியாக நம்ம ஒரு நாலு விஷயத்தை நாலு பேரை நம்ம பார்க்குறோம். இது இல்லாமல் மறைமுகமாக நிறைய அன்பர்கள் இந்த சுக்கிர பகவான் சனி ராகுவோட சேர்ந்த காரணத்தினாலே பணத்தை வச்சு பணத்தால் பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், பணங்காசுகளை மிஸ் பண்ணியிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வரவேண்டிய பணக்காசுகள் வந்திருக்காது. ஸோ பணத்தால் நிறைய இழப்புகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதே போல் ரொட்டேஷன்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கும், பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டிருக்கும். நல்லா இருந்த பிஸ்னஸ் சிறப்பாக இல்லாமல் அது ஒரு அவயோகமாக மாறி இருக்கும். மெயினாக இவங்களுடைய சம்பாத்தியம் எல்லாம் ஒரு வீணாக போகக்கூடிய வகையில் இதேனும் ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அல்லது சம்பாதிச்ச பணத்தை இவங்க அனுபவிக்க முடியாமல் இருக்கலாம். கொடுத்த இடத்துல அவங்களுக்கு ஏதேனும் ஒரு சிக்கல் உருவாகி இருக்கலாம். இப்படி இந்த sukiran பகவான் மீனத்தில் இதனால் ஒரு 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 2 மாசமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எதெல்லாம் நடக்குதுன்னு, எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு, சரிங்க, அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதியோடு அந்த பிரச்சனை முடியுது. ஜூன் 1லிருந்து sukiran மேஷ ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாகி இருந்தார். அப்போ கனிம வளங்கள்னா இப்போ நம்ம குவாரிகள் பார்க்குறோம், க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கனிம வளங்கள் இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, நேர்முகமாக மறைமுகமாக இந்த மாதிரியான பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாருக்குமே கூட பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவங்களுக்கும் பல பிரச்சனைகள். டிவியெல்லாம் நம்ம நிறைய செய்திகளை பார்க்குறோம். அந்த அளவுக்கு கனிம வளங்கள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், அது அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், உயிர் இழப்புகள் ஏற்பட்டு இருக்கலாம், புரியுதுங்களா? பண இழப்புகள் மட்டும் இல்லைங்க, இந்த கனிம வளங்களால் நிறைய உயிர் இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதே போல் மின்சாரம் துறை, மின்சாரம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ஆட்டோமொபைல் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, ஏன்னா செவ்வாய் மின்சாரம் அல்ல. அதே போல் நிலக்கரி, கனிமங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்டது. சொல்லப்போனாக்கா காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தை சேர்ந்தவர்கள், மெயினாக காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் கூட நம்ம பார்க்குறோம். நிறைய சட்ட சிக்கல் அப்படியே மாட்டிக்கிறாங்க. குறிப்பாக அந்த செவ்வாய் sukiran சொல்லும்போது அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள். செவ்வாய் சுக்கிரன்னா அரசியல் தலைவர்களை சார்ந்து நம்பி இருக்கக்கூடிய, அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் நபர்கள். அப்போ அவங்க எல்லாருக்குமே கூட பலவிதமான அரசு, நான் இவர் நம்பி தான் சாமி இருந்தேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து போச்சு. அப்போது இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். இப்போது ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு, ஒன்று செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு, சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார். அதே போல் சுக்கிர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது? ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், செய்தி அல்லது மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும், ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 5 12 கூடையவன். அந்த 5 12 கூடிய sukiran லாபஸ்தானத்திற்கு வருகிறார். இது ஒரு நல்ல அற்புதமான யோகமான காலம். மிதுனத்துக்கு அடுத்து அடுத்து நல்லது நடக்க போகுது. பாருங்க, இப்போதான் குரு பெயர்ச்சி நடந்து குரு ஜென்மத்துக்கு வந்திருக்கிறார். ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு 2வது வீட்டில் இருந்த செவ்வாய் பகவான் 3வது வீட்டுக்கு, உங்களுடைய நட்பு கிரகமான சூரியனுடைய வீட்டுக்கு அந்த செவ்வாய் பகவான் சென்றிருக்கிறார். ஆனால் செவ்வாய் சூரியன் பகை, வீடும் பகை, அது வேற விஷயம்.
அப்போ முயற்சி அப்படிங்கிற ஸ்தானத்திற்கு செவ்வாய் பகவான் சென்றிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களே, ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். நேற்று அதாவது ஜூன் மாதம் 5ஆம் தேதி வரலும் ஒரு பயமாகவே இருக்கும். எப்படி செய்ய போகிறோம், இதை எப்படி சமாளிக்க போகிறோம், இந்த விஷயத்தை நம்மளால் நடத்தி முடிக்க முடியுமா, கடன் கொடுக்க முடியுமா, இஎம்ஐ கட்ட முடியுமா, அல்லது வேலையில் நமக்கு எதிரிகள் இருக்காங்களே நம்மளால் சமாளிக்க முடியுமா அப்படின்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஜூன் 7ஆம் தேதி காலையில் சம்மந்தமே இல்லாமல் தைரியம் வந்துடும். என்னால் முடியும், நான் பார்த்துக்கிறேன், நான் கட்டுறேன் அப்படின்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு தைரியம் அதிகரிக்கக்கூடிய காலம், எதையும் செய்து காட்டக்கூடிய காலம், எதையும் சாதிக்கக்கூடிய காலம். அப்போ பாருங்கள், மிதுன ராசிக்கு தைரியஸ்தானம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். என்ன மாதிரியான முயற்சிகள் நீங்கள் எடுத்தாலும் சரிதான். அது ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம், லைஃப் ரிலேட்டடாக இருக்கலாம், அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, இந்த மாதிரியான நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய காலமாக அமைகிறது மிதுன ராசி நேயர்களே. குறிப்பாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள், அது கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம். அப்போ மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அல்லது எதிரிகளுடைய தொந்தரவுகள், வீண் வம்பு வழக்குகள், குறிப்பாக சண்டை சச்சரவுகள், அது குடும்பத்தில் இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், சொசைட்டியில் இருக்கலாம். அந்த கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் மிதுன ராசி அன்பர்களே, அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய காலம். கஷ்டங்கள் விலகி இன்பமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கால நேரம். அப்போ இந்த ஜூன் மாதம் ஜூலை மாதம் 2 மாதமே மிதுனத்திற்கு அற்புதமான கால நேரம். நீங்கள் எதையெல்லாம் வேலையில் நான் வந்து ஸ்திரமான வேலை கிடைக்கணும், எனக்கு எப்போ வேலை போகும்னே தெரியலைங்க சாமி, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு பயமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு, கவலை வேண்டாம் மிதுனராசிங்களே, நல்ல ஸ்டாண்டர்டு ஜாப் கிடைக்கும், ஸ்டேபிளாக ஸ்திரமான உத்தியோகம் கிடைக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல எனக்கு வந்து அவனுடைய ஹையர் ஆஃபீஸர் சரியில்லை, மேனேஜர் சரியில்லை, சம்திங் ஒரு ராங் நடந்துக்கிட்டு இருக்குது, அல்லது வேறு ஏதேனும் ரிப்போர்ட் வருது, பேட் ரிப்போர்ட்ஸ் வருது, எனக்கு தெரியாமலே எனிமிஸ் கிரியேட் ஆகிறாங்க, இல்லை வேறு ஏதேனும் கண்ணுக்கு தெரியாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, மறைமுகமான பிரச்சனைகள், எது பிரச்சனைன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல சாமி, நானும் எவ்வளோ யோசித்து பார்க்குறேன், மறைமுகமான பிரச்சனைகள் இருந்து வருது. இந்த மாதிரியெல்லாம் மனக்குழப்பங்கள், மெயினாக மனக்குழப்பங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பவர்களே, மனக்குழப்பங்கள் தீரும், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும், தைரியங்கள் அதிகரிக்கும். அதே போல சகோதர சகோதரிகளால் நல்ல அனுகூலம் ஏற்படும், உடன் பிறந்தவர்களாலே நல்ல முன்னேற்றம் அல்லது ஒரு அனுகூலமான கால நேரம் அமைகிறது.
அதே போல் நீண்ட தூர பிரயாணங்கள் அமைவதற்கான காலமும் அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் புதிய இடம் வாங்குவது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசங்கள் செய்வது, மெயினாக லேண்டு அல்லது கட்டின வீடு, மனை, வீடு மனை யோகம் அமையும். செவ்வாய் பகவானால் நிச்சயமாக உங்களுக்கு மிதுன ராசி அன்பர்களே ஒரு ரொம்ப நாள் கனவு, எனக்கு ஒரு இடம் வாங்கணும், அல்லது வாங்கின இடத்துல ஏதேனும் சட்ட சிக்கல்கள் இருக்குது, டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்குது, எல்லாம் வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குது, அந்த மாதிரியான இட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், இட தோஷங்கள் இருக்குமே ஆனால், இந்த இடத்துக்கு வந்ததுலேருந்து அடுத்து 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 நடந்துக்கிட்டே இருக்குது சாமி, அதெல்லாம் இடதோஷங்கள், இட பிரச்சனைகள். அப்போ இட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், பூமி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஒரு ராசி இல்லாமல் இருக்குது, இந்த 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 இடம், அந்த ரூமை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணேன், அந்த ரூமை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இங்கே வந்ததுலேருந்து இப்படி இருக்குது சாமி, அங்கே இருந்தவரை நான் சூப்பராக இருந்தேன், இல்லை இதை கொண்டு வந்து இங்கே மாற்றி வச்சேன், இது வச்சதுலேருந்து தான் ப்ராப்ளம். அந்த மாதிரி இடதோஷங்கள், பூமி சார்ந்த பிரச்சனைகள், பூமி சார்ந்த தோஷங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அப்போ யாருக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, நிச்சயமாக நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட பில்டர்ஸு, ரியல் எஸ்டேட்ஸ் செய்யக்கூடியவர்கள், ப்ரமோட்டர்ஸு, லேண்ட் ப்ரமோட்டர்ஸு, அதே போல் அரசியல் தலைவர்கள், அரசியலை ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், அரசு அதிகாரிகள், செவ்வாயுடைய காரகத்துவம் காவல்துறை அதிகாரிகள், இபி செக்டர்ஸு, அப்போது இந்த மாதிரியான துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், குறிப்பாக லேண்ட் ப்ரமோட்டர்ஸு, பில்டர்ஸு, இவங்க எல்லாருக்குமே இந்த செவ்வாய் சுக்கிரன் பயிற்சி ஒரு நல்ல சப்போர்ட்டாக, முழுமையான ஒரு சப்போர்ட்டாக உங்களுக்கு அமைய போகுது. ஸோ உங்களுடைய கஷ்டங்கள் என்ன சாமி, நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு, எனக்கு இந்த மாதிரி ட்ரபுள் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் சொன்னது எனக்கு மேட்ச் ஆகுது, ஸோ எனக்கு இது கிளியர் ஆகணும், நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அதை உங்கள் தலையெழுத்து உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வரகி, ஜெய் ஜெய் வரகி.